வணக்கம் பகலே. வசுமதிக்கு இரண்டு நாட்களாகவே லட்சுமியை பற்றிய கவலைதான். லட்சுமி இவர்கள் வீட்டில் இருபது வருடங்களுக்கு மேலாக குடும்ப உறுப்பினர்களில் ஒருவராகவே இருந்து வரும் பசுமாடு. சில ஆண்டுகளாக கறவை மறந்து போச்சு, பால் கொடுப்பது இல்லை. நேற்று காலை கணவன் வசந்தன், வசு, லட்சுமியை இன்னும் இரண்டு நாட்கள்ல வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க. ஏங்க இப்போ எதுக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? வேற என்ன செய்ய சொல்ற? கறவையும் நின்னு போச்சு, பாலும் கொடுக்கறது இல்ல. விற்கிற விலைவாசியில அதுக்கு புல்லு, வைக்கோலு, புண்ணாக்குன்னு பார்க்கறதுக்கு ஆட்கள் வர கூலி இதெல்லாம் தேவையா? அதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட சொல்லி அவ மாட்டை வித்த அதே இடத்துல இதையும் அனுப்புறதா முடிவு செஞ்சு வர திங்கக்கிழமை வர சொல்லியிருக்கேன் என்றார். இதற்கு மேல அவரிடம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை என்பது தெரிந்து செய்வதறியாது உள்ளுக்குள்ளேயே வேதனைப்பட துவங்கினாள் வசுமதி. நினைவுகள் பின்னோக்கி செல்ல இருபது வருடங்களுக்கு முன்பு வீட்டில் குடும்பத்தில் ஒன்றாய் அங்கம் வகித்து துவங்கியது லட்சுமி மாடு. வசு, லட்சுமி கத்துது பாரு, அதுக்கு சாப்பாடு கொடுத்தியா என்று பார்த்து பார்த்து உணவு வழங்கிய கணவன் வசந்தனா என்று லட்சுமியை அடிமாட்டிற்கு அனுப்பி வைக்க துணிந்தார். நம்ப முடியவில்லை அவளால். அத்தை பார்வதியும் தினமும் மாட்டுத் தொழுவத்தில் கோலமிட்டு சாம்பிராணி போட்டு அகத்திக்கீரை கொடுக்காமல் காஃபி கூட சாப்பிட மாட்டாள். அவ்வளவு பாசம். அழகோடு சாந்தமும் நிறைந்து பார்க்கவே பெயருக்கு ஏற்ப லட்சுமிகரமாக காட்சியளித்தது. அதன் முகத்தில் விழித்துச் சென்றால் காரியம் கைகூடும் என்ற நம்பிக்கையும் கொண்டனர். அனைவரும் தினமும் அதனை கொஞ்சி பூஜித்தும் வந்தனர். குழந்தைகளும் அதனோடு சரிக்கு சமமாக விளையாடும். குழந்தைகளை கூட முட்டாது. அவ்வளவு சாது. தினமும் ஆறு படி பால் கறந்து குடும்பத்தின் வறுமையையும் போக்கியது. லட்சுமி எவ்வளவு வருமானமும் மகிழ்ச்சியையும் ஈட்டி கொடுத்தது. அன்று இதையெல்லாம் மறந்து எப்படி இந்த மனிதரால் சகஜமாக இருக்க முடிகிறது? லட்சுமியை தடவி கொண்டவாறே கண்ணீர் வடிக்க அதுவும் முகத்தை ஆட்டி ஆட்டி ஏதோ சொல்வது போல தோன்றியது வசுவிற்கு. வசு, அம்மா வசு, அத்தையின் குரல் ஒலிக்க வந்துட்டேன் அத்தை என்று குரல் கொடுத்தவாறே உள்ளே சென்றாள். சாப்பிட்டியா வசு? பார்வதி வசுவிற்கு மாமியார் என்றுமே இருந்தது இல்லை. பெற்ற தாயைப் போலவே அன்பையும் பொழிவாள். இல்ல அத்தை, பிடிக்கல. ஏம்மா ஒத்த ஆளா இந்த குடும்பத்தையே கவனிக்கிற, நீ நேரத்துக்கு சாப்பிட வேணாமா? உடம்பு என்னத்துக்காவது என்று அத்தை கேட்க, இந்த கடவுள் என்னதான் இப்படி முடமாக்கி நடமாக்க நடமாட விடாம வச்சிருக்கான், நீதானே உன்னை கவனிச்சுக்கணும். வழிகளில் நீர் கோர்த்து கொள்ள பார்வதி மருமகளை கடித்தாள். மனசே சரியில்ல அத்தை. என்னாச்சு வசு? நான் ஒருத்தி இரண்டு வருஷமா உங்க யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிட்டே இல்ல என்று மாமியார் பேச, ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க? நாங்க எப்பவாச்சும் உங்ககிட்ட அப்படி நடந்திருக்கோமா? வசு கண்ணீர் மல்க கேட்க, பின்ன ஏம்மா நீ சாப்பிடாம மனசு சரியில்லைன்னு இருக்க? அப்போ என்னமோ இங்க நடந்திருக்கு, எனக்கு சொல்லணும்னு உனக்கு தோணலை தானே என்று மாமியார் கேட்க, அத்தை நீங்களே உடம்பு முடியாம இருக்கீங்க, சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்கன்னு தான் சொல்ல வேணாம்னு இருந்துட்டேன். இதை தவிர உங்க மேல உள்ள மரியாதை என்னைக்குமே குறையல அத்தைன்னு அவர் கண்ணீர் வடிக்க, நம்ம லட்சுமி இரண்டு வருடமா சும்மா இருக்கான், தொட்டதை தெண்ட செலவான், அதான் வந்த விலைக்கு அடிமாட்டுக்கு அனுப்புறதா உங்க பிள்ளை சொல்லிட்டு இருக்காரு. நான் எவ்வளவோ மறுத்தும் பிடிவாதமா இருக்கிறாரு அத்தை, அதான் கவலையா இருக்கென்று லட்சுமி சொல்ல வசு சொல்ல அத்தைக்கு இது அதிர்ச்சியாக இருந்தது. அடி பாவி பெண்ணே, எவ்வளவு பெரிய கொடுமை நடக்க இருந்துச்சு, இதை போய் நான் வருத்தப்படுவேன்னு மறைச்சிட்டியே. நீ ஒன்னு செய், உன் புருஷனுக்கு ஃபோன் போட்டு நான் ரொம்ப சீரியஸா இருக்கிறதா சொல்லி வரவை. ஐயோ எதுக்காத்த இப்படி சொல்ல சொல்றீங்க, ஒரு நேரம் போல இல்லாம பழிச்சிட போகுது, அதெல்லாம் ஒன்னும் ஆவாது சொல்லு என்றாள் அத்தை. சரி அத்தை என்றவள் தன் கணவனுக்கு ஃபோன் செய்து, என்னங்க அத்தைக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு, நீங்க உடனே வாங்க, நம்ம டாக்டருக்கும் நான் ஃபோன் செஞ்சிட்டேன், அவரும் கிளம்பிட்டாரு, இதோ வரேன் வசு, அம்மாவை கவனமா பார்த்துக்கோ என கணவன் சொல்லி வேகமாக வந்தார். ஃபோன் செய்த அரை மணி நேரத்திலேயே வீட்டுக்குள்ளும் நுழைந்தவன், என்னாச்சு அம்மாவிற்கு, காலை கூட நல்லாதானே இருந்தாங்க என்றவாறே அம்மாவின் அறைக்குள் சென்றார். பார்வதியை பரிசோதிக்கும் மருத்துவரிடம், டாக்டர் எங்க அம்மாக்கு என்னாச்சு எனவும் கேட்டான். இரண்டு வருடமாக பெட்டிலேயே இருந்ததால அவங்களுக்கு பெட்சோர் அதிகமாயிடுச்சு, இனி அவங்களால இயல்பாக இருப்பது கஷ்டம். என்னதான் நீங்க நல்லா பார்த்துக்கிட்டாலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கூட இருக்கிறபடி ஒருத்தரை நீங்க நியமிக்கணும். தினமும் இந்த ஊசி போடணும் மற்றும் இந்த லோஷனை நீங்க தடவணும். அதுக்கு நிறைய செலவும் ஆகும். பக்கவாதம் பலமா தாக்குறதால இனி இவங்களால எழுந்தும் நடமாட முடியாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இருப்பினும் பெட்சோர் வராம அவங்கள பார்த்துக்கணும்னா நிறைய செலவாகும் என்றார் டாக்டர். என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு என டாக்டர் மேலும் பேச தொடங்கினார். என்ன டாக்டர் சொல்லுங்க, அம்மா நலனுக்காக எதையுமே நான் செய்ய தயாராக இருக்கேன் என்று மகன் சொல்ல, ஒன்று செய்யலாம், பேசாம அம்மாவை நீங்க கருணை கொலை செஞ்சிடலாம், அதுதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது என்று டாக்டர் சொல்லவும், இனி இவங்களால எதுவுமே பிரயோஜனம் இல்லை, அதோட அவங்கள அவங்கள பார்த்துக்கிறதுக்கும் நிறைய செலவும் ஆகும், நேரமும் ஆகும், தேவையில்லாத உடல் உழைப்பும் வீணாக தான் போகும், இதெல்லாம் யோசிச்சு நீங்க சொல்லுங்க என்று டா சொன்ன டாக்டருடைய சட்டையை ஆவேசமாக பிடித்தான் அவருடைய மகனான வசந்தன். நிறுத்துடா என்று அம்மாவின் குரல் கேட்க அதிர்ச்சியுடன் திரும்பிய வசந்தன், அம்மா நீயா பேசின என்றான் ஆச்சரியத்துடன். ஆமாடா, நான் தாண்டா பேசினேன், அவரை ஏன்டா நீ சட்டையை பிடித்து கத்துற என்று உன்னை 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 போய் என விக்கிக் கொண்டே நாதாண்டா டாக்டர் அப்படி சொல்ல சொன்னேன்னு சொன்னார். நீயாமா, ஏமா உன் மகன் அவ்வளவு சுயநலக்காரன்னு நினைச்சிட்டியா என்று வசந்தன் கேட்க, பின்ன என்னடா, உன்னோட அம்மா இரண்டு வருஷமா பக்கவாதத்துல படுத்திருக்க, என்னால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சதுமே இவ்வளவு செலவு செய்து அன்பாக பார்த்துக்கிற நீ நம்ம லட்சுமி மாடையும் ஏன் என்ன என்ன மாதிரி ஒரு உசுறுதானடா, அதுவும் நம்ம குடும்பத்துல ஒன்னாதானடா இவ்வளவு ஆண்டு காலமா இருந்து வந்துச்சு, நம்ம வறுமையில இருக்கும்போது நம்ம குடும்பத்துக்கே அதுதானடா சோறு போட்டுச்சு, அதெல்லாம் நீ மறந்துட்டியா, எப்படிடா உன்னால அதெல்லாம் முடியுது, அதெல்லாம் நீ நினைச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருப்பியா, ஆ எப்ப நீ அதை வந்து அடிமாட்டுக்கு அனுப்பணும் நீ துணிஞ்சிட்டியோ என்னையும் நீ கருணை கொலை செய்ய வேண்டியது தானே, ஏன் யோசிக்கிற? எனக்கும் தான் நீ செலவு செய்யணும், என்னையும் பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆளை போடணும், எனக்கும் நீ இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு உடல் உழைப்பும் போடணும், இது எல்லாம் அந்த மாட்டுக்கும் தான் நீ செய்யணும். அப்போ நீ மாட்டை மட்டுமே நீ வந்து அடிமாட்டுக்கு விலைக்கு விற்கும் போது என்னையே நீ வந்து கருணை கொலை செய்யக்கூடாது. மாடுனா ஒரு ஒரு பார்வை, நானா ஒரு பார்வையா? எனக்கும் மா எனக்கு நீயும் ஒரு பிள்ளை தான், லட்சுமியும் எனக்கு ஒரு பிள்ளை தான், என்னால் ரெண்டு பேரையும் பிரித்து பார்க்க முடியாது. அதே மாதிரி நீ வந்து லட்சுமியை நீ அடிமாட்டுக்கு அனுப்புனா என்னை நீ கருணை கொலை செஞ்சுட்டு தான் நீ வந்து லட்சுமி மாட்டை வந்து நீ கருணை கொலைக்கு நீ அடிமாட்டுக்கு நீ அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கோபமாக பேச அம்மாவுடைய இந்த வார்த்தைகள் அவனை பலார் பலார் என அறைந்தது போல அவனுக்கு தோன்றியது. மனம் வருந்தியவன், மன்னிச்சுக்கோமா, ஏதோ அவசரப்பட்டு புத்தி இழந்துட்டேன், இனி அப்படி நான் யோசிக்கவே மாட்டேன். பசு, நீயும் என்னை மன்னிச்சிடுமா. தன்னுடைய நண்பருக்கு உடனே போன் செய்து தன்னுடைய லட்சுமி மாட்டை விற்கப் போவதில்லை எனவும் தங்களுடைய முடிவை அவன் தெரிவித்துவிட்டு மாட்டு வியாபாரியும் வரவேணாம் எனவும் கூறிவிட்டான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வசுமதிக்கு அழுகையை அடக்க முடியாமல் அத்தையான பார்வதியின் கரம் பிடித்து கண்ணீர் விட அதில் இருந்த நன்றியையும் உணர்ந்தாள் பார்வதி. வசதி வந்த பின்பு பால் கொடுக்காததால் இருபது வருடங்களாக வறுமையில் வாழ்ந்த குடும்பத்திற்கே சோறு போட்ட பசுமாட்டை அடிமாட்டிற்கு விற்க நினைத்த மகனுக்கு தாய் நடத்திய இந்த தக்க பாடத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்க ஃபேஸ்புக்லையும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க என்னோட பேஜ் வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.